விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு நம் எல்லாருக்கும் தெரிந்த மிகவும் பிடித்த தமிழகத்தின் மிக பிரபலமான வானிலை ஆராய்ச்சியாளர் திரு ரமணன் அவர்கள் இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
நம்ம முதல் விஷயமா உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, மே மாசத்துல இருக்கோம் சார்.
ஆ. ஆ.
நல்ல வெயில் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோர்லாம் குடிக்கணுன்ட்டு ரெடி பண்ணி வச்சுருப்போம்.
ஆ.
ஏதாவது நம்ம ஜூஸ் குடிக்கணும்னு ரெடியாக இருப்போம். லெமன்லாம் வாங்கி வச்சு ஜூஸ் போடலான்னு இருப்போம்.
ஆமாமா.
இப்போ சூடாக ரசம் சாப்பிட்ற அளவுக்கு திடீர்னு மழை பெய்யுது பல இடத்துல.
ஆ.
அன்சீசனல் ரெயின் நம்ம எடுத்துக்கணுமா, இல்லை இது எப்படி இருக்கு?
அது ஒரு மேலடுக்கு சுழற்சி வந்ததன் காரணத்தினால தான் நமக்கு அந்த மழை கிடைத்தது. அப்புறம் அந்த நிகழ்வு மறைந்து விட்டது. அதன் பிறகு வந்து வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மண்டலமாக மாறி இப்போ புயலாக மாறிவிட்டது. அது ரிமால் என்ற பெயரும் இடப்பட்டுள்ளது. அது அது இன்று நள்ளிரவு மங்களா மற்றும் கேப்புப்பாரா அருகே, அதாவது அந்த சாகர் தீவுக்கு அருகே கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம்
முக்கால்வாசி வங்கதேசத்தில் தான் அதனுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
வங்கதேசம்னா நம்ம கொல்கத்தா, ஒரிசா வரைக்கும் வரலாம் பாதிப்பு.
பாதிப்பு அதாவது கல்கத்தா இதில் பார்த்தீங்கன்னா காற்றின் வேகம் இருக்கும், மழை கூட இருக்கும்.
ம்
ஆனால் பெரும்பாலான அந்த அதனுடைய இயற்கை சீற்றம் என்பது வங்கதேசத்தில் இருக்கும்.
வங்கதேசம்
அதுதான்.
இதில் நம்ம இப்போ பார்க்குறோம், இந்த புயலுக்கு முன்னாடியே கூட நம்ம ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே திடீர்னு ஒரு மழை வர மாதிரி நம்ம பார்க்குறோம்.
ஆ. ஆ.
என்ன கோயம்புத்தூர் உட்பட, கொங்கு மண்டலம் உட்பட பல இடங்கள்ல வந்து நல்ல மழை, ஒரு நல்லா அடித்து ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற நல்ல மழை அப்படின்னு பலரும் வர்ணிக்கக்கூடிய வகையில் நல்ல மழையை பார்க்குறோம்.
ஆ. ஆ. ஆ.
இங்கே சென்னையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நைட் ஈவினிங் டைம்லேயும் ஒரு நல்ல ஒரு ட்ரிஸ்லிங் இருக்குது, அப்பப்போ ஒரு நல்ல மழையும் இருக்குது.
ஆமாம். ஆ.
இது திடீர்னு காரணம் என்ன சார்?
ஆ.
மே மாசத்துல வருது. எப் ஜென்ரலாகவே இந்த தென்கிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவ பருவமழை அப்படின்னாலே அது வந்து ஒரு ஜூன் ஸ்டார்டிங்கில் வரும்.
ஆ. ஆ.
மே மாதமே வந்திருக்கு. இது ஒரு சைக்கிளிக் ஒன்று நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை ரேர் ஆஃப் ரேர் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை it's an evil effect of global வார்மிங்னு எடுத்துக்கணுமா?
இல்லை, இப்போ மேலடுக்கு சுழற்சி தான் காரணம். இப்போ பாருங்கள், இது வந்து தேதியை பாருங்கள், இருபதாம் தேதி.
ம் ம்.
மே. ஸோ அந்த காலகட்டங்களில் பாருங்கள், உள் தமிழகத்தில் இந்த சுழற்சி இருந்தது.
ம்.
ஸோ இந்த சுழற்சியானது என்ன பண்ணிதுன்னா, வங்கக்கடலில் இருக்கக்கூடிய ஈரமைந்த காற்றுகளை ஈர்த்ததன் காரணத்தினால்தான் நம்ம நல்ல மழையை பெற்றோம். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளெலாம் நல்ல மழை பெய்தது.
ஆமா.
குத்தால அருவியெல்லாம் பயங்கரமாக நீர் வந்த செய்திகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா. திடீர்னு வெள்ளப்பெருக்கு.
ஆமாம். ஸோ இதுதான் காரணம்.
ம்.
ஸோ இதுக்கு சில நாட்கள் இருந்து முதல்ல வந்து இது இலங்கையை ஒட்டி உள்ள பகுதியில் இருந்தது. அப்புறம் தென் இந்தியா பகுதிக்குள்ளே நுழைந்தது. அதன் பிறகு இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை அந்த பகுதிகளெலாம் நுழைந்து நல்ல மழையை சில நாட்களுக்கு கொடுத்தது. அதன் பிறகு வந்து வங்கக்கடலில் ஏற்பட்ட நிகழ்வின் காரணமாக நிலை மாறத் தொடங்கியது. ஸோ அதனால் என்ன ஆச்சுனாக்கா, தமிழகத்தில் அநேக இடங்களில் பெய்த மழை என்பது ஒரு சில இடங்களாகி இப்போல்லாம் ஒரு இடங்களில் தான் மழை மழை பெறுகின்றோம். இப்போது வர மழை மழைக்கு காரணம் என்ன என்றால், இந்த புயலானது, ரெமால் என்று அழைக்கப்படும் இந்த புயலானது இந்த காற்றை தமிழகத்திலிருந்து ஈர்ப்பதன் காரணத்தினால்தான் நமக்கு நல்ல மழையை பெற்றோம்.
அதாவது இந்த புயலுக்கு வந்து மெயின் சோர்ஸ் ஆஃப் அந்த காத்தே வந்து தமிழகத்திலேருந்து எடுத்துட்டு போறது.
இல்லை, இந்தியாவினுடைய இப்போ இப்போ எல்லா பகுதியிலேருந்தும் எடுத்துகிட்டு போகும். இப்போ பாருங்கள், இந்த இந்த படத்தை பார்த்தானா உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நம்ம இதுக்கே மாடலுக்கே போயிடுவோம். இப்போ பாருங்கள், இந்த புயல் இங்கே இருக்குது.
ம்.
இன்னும் பெருசு வேணால் அந்த பண்ணுறேன். அது இழுக்கிறது பாருங்கள் காற்றை.
ம்.
ஸோ காற்றை ஈர்ப்பதன் காரணத்தினால அரபிக்கடல் காற்றை கூட இருக்கு இழுக்கிறது.
ம்.
அரபிக்கடல்னு இழுப்பதனால கூட என்ன ஆகுதுனாக்க, இந்த ஈரமிகுந்த காற்றானது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் பட்டு கேரளா, கர்நாடகா இந்த பகுதியில் மழை கொடுத்துட்டுருக்கு. இப்போ கூட பார்க்குறீங்க, மங்களூர் மேலாம் மேகத்தொகுதிகளை பார்க்கின்றோம். அதன் பிறகு இந்தியா முழுவதும் ம மற்ற பகுதிகளிலேருந்து கூட ஈர்க்கிறது. தெலங்கானா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு. இது ஈர்ப்பதன் காரணத்தால் தான் இங்கே பாருங்கள், இந்த இடியுடன் கூடிய நிகழ்வு இருப்பதை போ காட்டுறது பாருங்கள்.
ம். ம்.
இந்த தஞ்சாவூர், அப்புறம் சென்னைக்கு மேற்கே உள்ள இந்த பகுதிகள், இந்த வேலூர் மாவட்டம், இந்த பகுதிகளெலாம் மழை இருப்பதை காட்டுகின்றது இந்த ஈர்ப்பதனால்.
ம். ராணிப்பேட்டை, வேலூர்.
அடுத்தது வந்து இன்று நள்ளிரவு வந்து கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரையை கடந்த பிறகு அது வலுவிழந்து வடகிழக்கு மாநிலங்களை நோக்கி செல்லும்.
ஓகே.
ஸோ அதன் பிறகு என்னுடைய தாக்கம் குறைந்துவிடும்.
மலையில மலையெல்லாம் இருக்கனால.
ஆமாம்.
ம்.
அப்புறம் வந்து தமிழகத்துக்கு மழை வர வேண்டும்னாக்கா வெப்பச்சலனத்தின் மூலம் தான் வரும். வெப்பச்சலனம்னா ஒன்றும் இல்லை, அந்த நிலம் சூடாகப்பட்டு
ம்.
அப்போ என்ன ஆகும்னா, இந்த சூடாகப்பட்ட பிறகு இங்கே அடர்த்தி குறையும். அப்புறம் வந்து வந்து என்ன, கடல்லேருந்து காற்று வீச தொடங்கும். பெரும்பாலான நேரம் இந்த நிலக்காற்று தான் வீசிக்கொண்டிருக்கிறது. நிலக்காற்று மாதிரி கடல் காற்று வீச தொடங்கணும்னு இரவு இந்த கடல் காற்று உள்ளே வரும். சென்னைக்கு மேற்கே உள்ள மலைப்பகுதிகள் மேலே அது வந்து ஒரு மேகங்களாக உருவாகி மேலடுக்கெல்லாம் மேற்குலேருந்து காற்று வீசும். ஆனால் நம்மை நோக்கி வரும், நம்ம கிழக்கு கடற்கரையை நோக்கி வரும். அதுதான் வெப்பச்சலனம் சொல்லுவோம். அது வந்து சில நாட்கள் ஏதான ஒரு பகுதியில், நகரின் சில பகுதியில் மழை பெய்யும். அதுதான்
இது எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார்?
இப்போ இப்படி எப்படியும் இந்த மே தேர்ட்டி ஃபஸ்ட் ஜூன் இதெல்லாம் கூட மழையெல்லாம் இருக்கும். ஏதோ நகரின் சில பகுதியில் மழை மழை. ஓ
இப்போ இப்போ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மழை தமிழகத்தில் பல இடங்கள்ல, குறிப்பாக கொங்கு மண்டலம் உட்பட இங்கே எல்லாத்துலேயும் பெய்து வரக்கூடிய மழையை வந்து நம்ம ஒரு தென்கு தென்மேற்கு பருவ பருவமழைன்னு எடுத்துக்கூடாதா?
ஆ ஆமாம். தென்மேற்கு பருவமழை என்பது எப்போன்னாக்க, தென்மேற்கு காற்றெல்லாம் வீசி விட்டது, வீசி கொண்டிருக்கிறது. அடுத்தது வந்து ஐந்து டிகிரி வடக்கே அதுக்குள்ளே கீழே தான் வந்து முன்னேறி உள்ளது வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதன் பிறகு வந்து இந்த பகுதியில் அந்தமான் கட கடலில் இருக்கக்கூடிய கந்தமான் தீவுகள்லாம் தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதுன்னு வானிலை மையம் அறிவித்துள்ளது. கேரளாவில் தொடங்கிவிட்டது என்று அறிவிக்கவில்லை.
ஓகே.
அதற்கு காரணம் என்னன்னாக்க, ஒவ்வொரு அடிக்கலையும் இந்த அளவுக்கு காற்றின் வேகம் இருக்க வேண்டும். ஒரு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கணும், ஒன்றரை கிலோமீட்டரில் உயரத்தில் இந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் அடுக்கு அடர் மேகங்கள் உருவாக வேண்டும் அரபிக்கடல் பகுதியில். அதுக்கு ஒரு கணக்கீடெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கும்போது தான் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை வானிலை மையம் அறிவிக்கும்.
இது வந்து நம்ம ஜூன் செகண்ட் வீக்ல எதிர்பார்க்கலாமா? ஜூன் மந்த்ல எந்த டைம்ல எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போ ஜூன் பொதுவாக சராசரி நாள் என்பது ஜூன் ஒன்றாம் தேதி.
ஆமாம்,
அவங்க எப்போது அந்த நிலை உள்ளது என்பதை அறிவிக்கும் போது பார்ப்போம். ஏன்னா இப்போவே உங்களுக்கு வந்து தென்மேற்கு காற்று தான் வந்து தான் உங்களுக்கு மழையை கொடுத்துட்டுருக்கு.
எஸ்.
அதை பார்க்கின்றோம். தொடர்ந்து மழை வந்து கொண்டே இருக்கும்.
ம்
எப்பொழுதும் அந்த காற்று வீசிக்கிறதோ அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். அது வேகமாக காற்று வீசினால் ஆடி காற்றில் அமையும் பறக்கும்னு சொல்லுவோம், ஆடி மாதத்துலாம். அந்த மாதிரி வரும்போது கூட அது மலை மீது பட்டு மேகங்களாக மாதிரி வரும். இல்லாவிட்டால் இந்த பகுதியில் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் இந்த மேற்கு கடற்கரை பகுதியில்.
ம்
ஸோ அதன் மூலமும் சில நாட்கள் அதிக மழை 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 பெறும், அதிக கனமழை போன்ற நிகழ்வுலாம் உருவாகும். இந்த வங்கக்கடலை பொறுத்த வரையிலும் இந்த இடத்துல வந்து ஒரு தாழ்வு பகுதிகள்லாம் உருவாகி தாழ்வு மண்டலமாக மாறி அடுத்தது வந்து இந்த நிலப்பகுதிக்கு மழை கொடுக்கும்.
ம்
ஒரிசா போன்ற பகுதிகள் ஊடாக சென்று மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற பகுதிகளெல்லாம் மழை கொடுக்கும்.
ம்
அதுதான்.
நமக்கு இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ வெப்பச்சலனம் புரிஞ்சுக்க முடியுது.
ம்
மேலடுக்கு சுழற்சி, இந்த மேலடுக்கு சுழற்சி டைம்லி ஒன்று நினைக்கிறீங்களா? யூஸ்வலா இந்த மே மந்த்ல வருதா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத, இல்ல ஒரு அன்டைம்டா ஒரு நம்ம எதிர்பார்க்காம இது ஒரு குளோபல் வார்மிங் ஒரு எஃபெக்டா யோசிக்கணுமா?
இல்லை, வானிலை நிகழ்வு எப்போ எது வேணாலும் வரும்.
அன்பிரடிக்டபிள்.
அன்பிரடிக்டபிள். அது டெஃபினட்டாக மழை கொடுக்குன்னு காண்பிச்சது நம்ம இது. ஏன்னா இப்போல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த சுழற்சி உருவாவதெல்லாம் கணித்து நம்ம பார்க்க முடிகிறது இந்த கணிப்பின் மூலம்.
ம்.
ஸோ அதனால் நம்ம நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம டெஃபினட்டாக காண்பிக்கின்றது இந்த கணினியானது. அதாவது ஐரோப்பிய கணினியாக இருக்கட்டும், அது அமெரிக்கா கணினியாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா, இது எல்லாமே காமிச்சிடுறது. அதுதான்.
இல்லை, இன்னொன்று ஒரு கேட்கணும்னு நினச்சோம் அப்படின்னா, ஒரு ஜென்ரலாக ஒரு பேச்சு வழக்கில் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நம்ம பாட்டி தாத்தாவாக இருக்கட்டும் பலர், இப்போ நல்ல வெயில் அடிக்குதா, மே மாதம் நல்ல வெயில், ஏப்ரல் நல்ல வெயிலா, அடுத்து நல்ல மழை காத்திருக்கு வருஷத்து கடைசியில் அப்படின்னு ஒரு ஒரு மேம்போக்கா பொதுவாக ஒரு டாக் இருக்கும்.
ம் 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 ம்
சயின்டிஃபிக்காக நமக்கு தெரியறதுக்கு முன்னாடியே நம்ம பேச்சு வழக்கில் நிறையா சொல்ல சொல்கிறது இதுதான்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
இது வந்து உண்மைதான் சொல்கிறீங்க? ஓகே.
ஏன்னா நல்ல வெயில் அடிச்சதுன்னா வச்சுங்களேன், அப்போ தான் ஹீட் லோன் உருவாகும், காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு.
ம்
அது வந்து ராஜஸ்தானில் வரும்.
ம்
இப்போ தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த ஹீட்னால் வந்திருக்கான்னு பார்த்தா அரேபிய பெனின்சுலாவில் காட்டுவேன் பாருங்கள், பார்க்குறீங்கல்ல, இதுதான் ஹீட் லோ ஓமான் இதில் இருக்குது.
ம் ஓமன் அங்கெல்லாம். ம்
ஆனால் இந்த பகுதியில் வந்து பொதுவாக இந்த ஹீட் லோனால் மழையெல்லாம் வராது.
ம்
ஆனால் இந்த ராஜஸ்தானில் அந்த ஹீட் லோ இங்கே வரும்போது இப் இப்போ ஒரு தாழ்வு பகுதி போல் இருக்குது, நிலை போல் இருக்குது பாருங்கள், இங்கே உருவாகும். அது அது என்ன பண்ணுன்னா இந்த அரபிக்கடல் காற்றினை ஈர்க்கும். அப்போ தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீச தொடங்கும். கம்ப்ளீட்டாக இந்த தென்மே மேற்கு கடற்கரை முழுதுமே அந்த தென்மேற்கு காற்று வீசும். ஸோ அதன் மூலமாக அந்த மழை வரும். ஸோ அதுதான் காரணம். ஸோ அதை தான் அந்த உணர்ந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல வெயில் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கம்ப்யூட்டர்லேயே பார்த்தா பஹாவல்பூரில் பாருங்கள் நாற்பத்தொம்போதுன்னு காட்டுறது பாருங்க டெம்பரேச்சர்.
ம்
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊர்லேயும் பாருங்கள், முல்தான்லாம் நாற்பத்தேழு, பிகானரில் நாற்பத்தெட்டு, இதெல்லாம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் இந்த சிறுவரில் நாற்பத்தாறு, இந்த மாதிரி இந்த டெம்பரேச்சர் டிகிரி செல்சியஸ் இருக்குது, பயங்கர வெயில் இருக்குது. ஸோ இதனால் அந்த தாழ்வு பகுதி உருவாகும்.
இதுக்கும் அங்கே வந்து ஒரு ஹீட் வேவ் அலர்ட் கொடுத்துருக்காங்க. Heat wave forty six, forty seven, பிகானர்ல ஃபார்ட்டி எயிட் பார்க்குறோம், ஹிசாரில் ஃபார்ட்டி ஃபைவ் பார்க்குறோம்.
கொடுத்துருக்காங்க. ஆமாம் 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 ஆமாம்.
இவ்வளோ இருக்கு. இவ்வளோ இருந்தும் அந்த எப்படி இவ்வளோ ரெயினுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்குது? அந்த அந்த வெயிலே வெப்பமே ஒரு காரணமாக இருக்குமா?
அது வந்து ஒரு தாழ்வு பகுதியை உருவாக்கும்.
அதனால மழை உத்தரவாதம் இல்லை.
இல்லை இல்லை, அது அந்த அங்கே இந்த பகுதியில் மழை வராது.
ஓகே.
ஆனால் அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும்,
ம்
அதை நோக்கி இருக்கும். அதை நோக்கி இருக்கும்போது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பகுதியிலலாம் அந்த காற்று அந்த பட்டு உங்களுக்கு மழையை கொடுக்கும்.
அதாவது பிகானர் உட்பட அங்கே நம்ம ராஜஸ்தான் எல்லையில் உருவாகக்கூடிய வெப்பம், அதனால அந்த காற்று வந்து அரபிக்கடலுக்கு வந்து அது மேற்கு தொடர்ச்சி மலையில நம்ம சைடு கூட மழை கொடுக்கலாம்.
நம்ம இல்லை, மேற்கு கடற்கரை பகுதிகளுக்கு.
ஓகே. அதாவது கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா அந்த பார்டர் எல்லை, கடல் எல்லை.
ஆ இதை பாருங்கள், இந்த இந்த படத்தை பார்த்தா தெரியும். இப்போ இந்த படத்தில் இந்த டெம்பரேச்சர்லாம் கூட கொடுத்துருக்கோங்க. இது வந்து நாற்பத்தி அஞ்சுக்கு மேலே இந்த கலர் வந்தால் இந்த ஆரஞ்சு, இந்த கலர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிங்க் கலர், இதில் நாற்பத்தேழுக்கு மேலே.
ம் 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 ஃபார்ட்டி செவன் ம்
ஸோ இந்த பகுதியில் இந்த வெப்பம் இருக்குது.
ம்
ஸோ இந்த இடத்துல அந்த தாழ்வு பகுதி உருவாகும். உருவாகி இந்த தென்மேற்குலேருந்து காற்றை ஈர்க்கும். ஈர்க்கும் போது இந்த மேற்கு கடற்கரை பகுதியெல்லாம் மழை வரும். பாம்பே அந்த பகுதி பகுதிகளுக்கெல்லாம் மழை வரும்.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய வெ வெப்பம் வந்து அந்த வெயில் வந்து அடுத்த ஒரு மழைக்கு வித்திட போகிறது.
பிச்சிட போகுது. அதுதான்.
இது நெக்ஸ்ட் ஒன் ஒன் மந்த்ஸ் ஸ்பேனில் எதிர்பார்க்கலாமா?
இல்லை இல்லை எப்படியும் இந்த நெக்ஸ்ட் ஃபியூ டேஸில் இந்த புயலானது உள்ளே சென்ற பிறகு, வலுவடைந்த பிறகு, அடுத்து இந்த காற்று மேற்கு கடற்கரை பகுதியில் வீசி மழை கொடுப்பதை நாம் காணலாம். இப்போ கூட மழை கொடுத்துட்டுருக்கு, இப்போ கூட மழை இருக்குது.
ம்
தொடர்ந்து மழை வர வேண்டும். ஏன்னா கடந்த இர இரண்டு சீசனுமே, அதாவது கடந்த வருடத்துக்கான தென்மேற்கு பருவமழை மற்றும் வடகிழக்கு பருவமழை பொறுத்த மட்டிலே உள் வட உள் மாவட்டங்கள் குறிப்பாக நல்ல மழை பெறவில்லை. கேரளா, தெற்கு உள் கர்நாடகா தான் காவேரிக்கு ஆதாரம்.
ம்
அதெல்லாம் கூட போன தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் சரியாக மழை பெறவில்லை. ஸோ இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நாம் மழை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதன் மூலமாக அந்த நீர்நிலைகள்லாம் நிரம்பி நமக்கு தமிழ்நாட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஸோ காவிரி பேசினில் மழை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம். ஏன்னா பயனடையும்.
ஸோ டெல்டாக்கு பயனடைக்கும்,
அதுதான்.
இப்போ நம்ம புயல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். நம்ம தொடர்ந்து ஒரு பத்து நாள் வித்தியாசத்தை தான் குறைஞ்சபட்சம் சொல்ல கணிக்க முடியுன்ற ஒரு இது இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம்.
இது நம்ம அட்வான்ஸ் பண்ணுறதுக்குன்னா நம்ம என்ன டெக்னாலஜி கொண்டு முடியும்? இல்லை உலகத்தில் அது போல் அட்வான்ஸ் அட்வான்ஸ்டாக கண்டு கணிக்கிறதுக்கு ஏதாவது கருவிகள் உலக அளவில் நாடுகளுக்கு மத்தியில் இருக்கா?
ம் இல்லை, அஞ்சாறு நாள் கிடைச்சாலே போகிறோம் நம்ம ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு, நம்ம நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்த தகவலே போகிறோம்.
ஓகே.
ஸோ அதனால் நம்ம ரெடியாக இருந்துக்கணும். அப்போ என்ன பண்ணுவோம்னாக்கா, இந்த ஊராகி இந்த பகுதியில் வரும்னா அந்த இடத்துல இருக்கிற அலுவலர்களுக்கெல்லாம் நீங்கள் விடுப்பிலேருந்து உள்ளே வந்துடுங்க, விடுப்பில் செல்ல வேண்டாம்.
ம்
அடுத்தது வந்து அந்த காவல்துறைக்கெல்லாம் ப சொல்லி, அப்புறம் மீட்பு பணி செய்வதற்கான யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்லி தயார் நிலையில் வைப்பதற்கு இந்த நான்கு ஐந்து நாட்களே போகிறோம். ஏன்னா அந்த சீசன்னாலே ரெடியாக இருப்பாங்க எல்லோரும். ஸோ அதனால் அதுக்கு போகிறோம். பட் இப்போ ஒரு வாரத்துக்கு தெரியும் அதுதான். ஏன்னா வானிலை என்பது மாறக்கூடிய நிலையிலே இருக்கும். இருந்தாலும் இந்த நம்மளுக்கு ஒரு வாரம் முன்னாடியே பத்து நாள் முன்னாடியே தெரியறதுங்கிறதே ஒரு சிறப்பு தான்.
ஜென்ரலாக புயல் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்குது சார். ஒரு ஒரு பெரிய வந்து ஒரு பிம்பம் இருக்குது. அது ரொம்ப ஆபத்தானது.
ஆ
அது ரொம்ப அந்த டைமில் தான் நம்ம வீட்டில் பத்திரமா இருக்கணும், அந்த புயல் கரையை கடக்கும் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இது மூன்று கூண்டுகள் ஏற்கப்பட்டுள்ளது அப்படின்னு அந்த கடற்கரை ஓரத்தெல்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்.
நம்ம இதில் வந்து ஒரு பெர்செப்ஷன் இது இருக்குது. ஆனால் புயல் நேரத்தில் மழை கம்மியாக இருக்குது.
ம்
அந்த அதிக அதிக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இது போன்ற விஷயங்கள்ல தான் அதிக மழை எதிர்பார்க்குறோம். இந்த இது ஏன் சார்?
அது தாழ்வு நிலையில் கூட மழை வரும்.
சில புயல்களில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மழை கொடுக்கக்கூடிய புயல்களும் உண்டு.
ம்
சிலரில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும், மேகங்கள்லாம் எங்கேயோ ஓடி போயிடும்.
ம்
அந்த காலகட்டங்களில் பெரிய மழை கூட இல்லாத கூட கூட போகலாம்.
ம்
ஸோ அது அன்று மேகத்தொகுதிகள் எங்கே இருக்குங்கிறத பொறுத்தது. அடுத்து இந்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்பெல்லாம் கூட இந்த படம் விளக்குகின்றது. இந்த முதல் படத்தை பாருங்கள், இதான் புயல் செல்லக்கூடிய பாதை.
ம்
இங்கே தான் உருவாகி அப்படியே வங்கதேசத்துக்குள்ளே சென்று அப்படியே செல்வ இந்த படம் காட்டுகின்றது. அப்போ இது வந்து ஒரு பச்சை கலரில் போட்டிருக்காங்க பாருங்கள்.
ம்
It is called cone of uncertainty. அதாவது இந்த பாதை இந்த மூலைக்கோ அந்த மூலைக்கோ செல்வதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத காட்டுக்கிறது தான் அந்த பச்சை.
ம் ம்
இது முக்கால்வாசி மாறாது, பொதுவாக இதே திசையிலே செல்லும். அடுத்தது காற்றின் வேகம் எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு வரும் இல்லையா? இப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பச்சை நிறம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல அதிகமான வேகமாக வீசக்கூடிய காற்று இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்
கிட்டத்தட்ட இதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டரில் நூற்றி பதினேழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது தீவிர புயல். அடுத்து இது அதுக்கு அடுத்த வெளிவட்டம் பாருங்கள், ஒரு மாதிரி ஒரு வயலட் கலரில் இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதற்கு வந்து ஒரு அறுபத்தோரு கிலோமீட்டர் வரலும் இருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அறுபத்தோரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அறுபத்தி ரெண்டு டு தொண்ணூத்தொன்று. அதுக்கப்புறம் வந்து அதை விட குறைந்த இது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மூலம் இந்த அளவு காற்று வீசுவதற்கான வாய்ப்பு உண்டு அந்த பகுதியில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த இதுக்கெல்லாம் தான் அலர்ட்டு. அடுத்தது கனமழை கூட கொடுத்துருக்காங்க. அந்த வங்கதேசத்துக்குள்ளே நுழைந்தாலும் நாளை ஒரு நாள் இன்று நள்ளிரவு கடப்பதனால மேற்கு வங்க பகுதிகள் கொடுத்துருக்காங்க. அதாவது அதிக கனமழை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்ட்டு. அதன் பிறகு அது உள்ளே அருணாச்சல பிரதேசத்தை நோக்கி அப்படி செல்லும்.
ம்
மேகாலயாவை தாண்டி அப்படி அருணாச்சல ஆசாம் மே அருணாச்சல பிரதேசம் போகும். அப்போ மேகாலயா கொடுத்துருக்காங்க ரெண்டு நாளைக்கு. அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஐசவால், மிசோராம் மாநிலம், மணிப்பூர் மாநிலம், இது எல்லாத்துக்குமே அருணாச்சலம் எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அசாம் எல்லாத்துக்குமே இந்த எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க, மழைக்கான எச்சரிக்கைகள்லாம் இந்த புயலுக்கு
இது இந்த புயலுக்கு. இது மாதிரி ஒவ்வொரு பு புயலுக்கு முன்னாடியும் ரொட்டீன் இருக்கு.
ரொட்டீன் இருக்குது.
Okay, final question to wind up sir, நான் கேட்கணும்னு நினைக்கிறது, நம்ம அடுத்து தமிழகத்தில் ஏதாவது மழைக்கான அலர்ட் இருக்கா?
அதான். ஆ ஆ
எங்களுக்கு ரமணன் சார் எக்ஸ்க்ளூசிவாக சொல்லுவாரா?
அலர்ட்டுன்னு ஒன்றும் இல்லை, மழை வரும், இடியுடன் கூடிய மழை வரும். காரணம் என்னன்னாக்கா நிலம் சூடாகப்பட்டு இந்த வெப்பச்சலனத்தின் மூலம் மேகங்கள் உருவாகி நம் பகுதியை நோக்கி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுதான் இப்போ இந்த புயல் செல்லத்துக்கான காரணம் என்னன்னாக்கா இந்த தெற்கிலிருந்து இருக்கக்கூடிய காற்று தான் செலுத்தி இப்படி உள்ளே செலுத்துறது.
ம்
அது உள்ளே சென்ற இந்த அந்த மேகத்தொகுதிகள், அந்த மேகத்தொகுதிகளில் வந்து மேலே அடுக்கில் என்ன ஆகும்னா மேலடுக்கு மேகங்கள் கூட ஒம்பது கிலோமீட்டர் மேலே சிரஸ் மேகம்னு சொல்லுவோம். அதெல்லாம் கூட நம்ம பகுதி மேலே இருப்பதுனால தான் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு மேகமூட்டமாக இருக்குது.
நம்ம மேகமூட்டமாக இருக்க காரணம் அந்த இதுதான்.
அந்த இதுதான் இது. ஆனால் மழை தரும் மேகங்கள் இல்லை. மழை தரும் மேகங்கள் என்பது மேற்கு பகுதிகளெல்லாம் உருவாகி வெப்பச்சலனம் வரும் நாட்களில் ஏதாவது சில நாட்கள் நமக்கு மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நகரின் சில பகுதிகளில் வரும், அதுதான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
இது வந்து நம்ம ஏதாவது பிளேஸ் சென்ட்ரிக்காக சொல்ல முடியுமா சார்? டெல்டா ரீஜியனில் எவ்வளோ, Chennai region, Western Ghats region அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ah இப்போது இந்த மாடல் தான் நம்ம டிபெண்ட் பண்ணது.
ம்
இந்த மாடல் பார்க்கும்பொழுது பாருங்கள், இப்போ வந்து மாடலுக்கு தான் போயிடுவோம். இப்போ வந்து சென்னைக்கு மேற்கே இந்த மேக தொகுதிகள் இருப்பது இந்த காட்டுறது.
ம்
அதே மாதிரி தஞ்சாவூர் இந்த பகுதியில் இந்த கணினி காட்டுகின்றது.
ம்
அடுத்து ஒவ்வொரு நாட்களுக்கு எங்கே இருக்குன்னு பார்ப்போம். அப்படியே பார்த்துன்னு வந்தீங்கன்னா தெரியும்.
ம் ம்
இது வந்து இரவு மழை நாளை திங்கட்கிழமை தஞ்சை இந்த பகுதியெல்லாம் மே அது தெற்கே, அந்த மதுரை இந்த பகுதிகளெல்லாம் காட்டுகின்றது.
தஞ்சை, ம் சிவகங்கை, ராமநாதபுரம்.
அதே மாதிரி மேற்கு கடற்கரை பகுதியோட தொடர்ந்து மழை காட்டி கொண்டிருக்கிறது.
ஸோ வெஸ்டர்ன் காட்ஸுக்கு அந்த பக்கம் ஒரு வின்வார்டு வின்வார்டு ஃபால் இருக்கு.
அந்த வேகமான காற்றுப்பட்டு மேற்கு தொடர்ச்சி மலை மீது பட்டு மழை காட்டுகின்றது.
ஆ
இது வந்து செவ்வாய்க்கிழமை.
ம்
செங்கி சென்னைக்கு வடமேற்கே கூட பாருங்கள், இடியுடன் கூடிய மழை தொகுதிகள்லாம் வந்திருக்கு.
ம் ம் ம்
அது அந்த காற்று ஃபேவரபுளாக தான் நமக்கு வரும்.
ம்
அடுத்து வெட்னஸ்டே என்ன காட்டுறது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கலாம். பார்க்கும்போது பாருங்கள், இங்கெல்லாம் நல்ல மழையே வருது பாருங்கள். கேரளாக்கெல்லாம்,
ம்
பெங்களூர், க கர்நா கர்நாடகா இதெல்லாம் வருது. இதெல்லாம் வந்ததுன்னா நம்ம காவேரிக்கு ஆதாரமானது. ஸோ அதன் மூலம் பார்த்துக்கலாம். ஸோ பாருங்கள், திருப்பி இது வந்து வியாழக்கிழமை ஆ முப்பதாந்தேதி சென்னைக்கு அண்மையில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது.
முப்பதாம் தேதி. ம் திருப்பி கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளெலாம் மழை இருக்குது.
ஏதாவது நம்ம பகுதி வந்தாலும் மழை வரும். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கீழேயும் தெற்கேயும் மழை இருக்குது. ராமநாதபுரம் அங்கெல்லாம் மழை இருக்குது. ஓகே,
ஸோ இதெல்லாம் பார்க்கலாம் நம்ம. இப்போ இதே தான் இந்த கணினி காட்டுறது வே வேறு கணினி வேறு மாதிரி இருக்கும் அந்த கணிப்பு.
so it's always an unpredictable one.
ஆமாம், இருந்தாலும் ஒரு எல்லா எல்லா கணினியும் பார்த்து அதன் மூலம் ஒரு கருத்தொற்றுமை உருவாக்கி வெளியிடப்படுவது தான் வானிலைக்கான முன்னறிவிப்புகள்.
ரொம்ப நன்றி சார், இத்தனை நேரம் நம்மோடு இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக தெளிவாக பேசியிருக்க மிக்க நன்றி.
ஆமாம் ஆமாம். ஆ மிக்க நன்றி. Thank you.